வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய. அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் வணக்கம்.
நாம் இந்த பதிவில் மார்கழி மாதத்திற்கான 12 ராசிகளின் பலன்களையும் அதற்கான பரிகாரங்கள் என்னென்ன என்பதையும் இந்த பதிவில் விரிவாக காண்போம். எல்லோர் வாழ்விலும் வளமும் நலமும் செல்வ செழிப்பும் பெற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். ஓம் நம சிவாய.
துலாம் ராசி அன்பர்களுக்கு சித்திரை 3ஆம் பாதம் முதல் சுவாதி விசாகம் 3ஆம் பாதம் வரை தொழில் வளம் சிறப்பாக இருக்கும். பிள்ளைகள் வழியில் சுபகாரிய பேச்சுக்கள் கைகூடும். இடம் வாங்குவது, வீடு வாங்குவது போன்றவற்றில் கவனம் செலுத்துவீர்கள். இல்லத்தில் சுப நிகழ்ச்சிகள் ஒன்றன் பின் ஒன்றாக நடைபெறும். பிரிந்து சென்ற உறவினர்கள் பிரியமுடன் வந்து இணைவர். செய்தொழில் எதுவாக இருந்தாலும் முன்னேற்றம் கூடும். பிள்ளைகள் உங்கள் குணமறிந்து நடந்து கொள்வர். அவர்களின் கல்வி முன்னேற்றமும் கடல் தாண்டி செல்லும் வாய்ப்பும் சிறப்பாக அமையும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் பதவி உண்டு. இனிமை தரும் விதத்தில் இடமாற்றம் அமையும். பாராட்டும் புகழும் கூடும். மனதிற்கினிய சம்பவங்கள் இல்லத்தில் நடைபெறும். குடும்பத்தில் கெட்டிமேளம் கொட்டும் வாய்ப்பும் கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும் வாய்ப்பும் உண்டு. அதிகார பலம் பெற்றவர்கள் நட்பாவதால் சில காரியங்கள் கைகூடும். தம்பதியர்களுக்குள் இருந்த கருத்து வேறுபாடு அகலும். கல்யாண முயற்சிகளில் இருந்த தடைகள் விலகும். பெண் பிள்ளைகளின் சுபச்சடங்குகள், படித்து முடித்தவர்கள் பட்ட மேற்படிப்பிற்காக வெளிநாடு செல்லும் வாய்ப்பு போன்றவை இம்மாதத்தில் கைகூடும். வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைத்து உதிரி வருமானங்களும் பெருகும்.
குடும்பத்துக்கு தேவையான நவீனகரமான பொருட்களை வாங்கும் வாய்ப்புகள் உண்டாகும். உங்கள் தகுதியை உயர்த்திக் கொள்வதற்கான யோகம் ஏற்படும். கொடுத்த வாக்குறுதிகளை எளிதில் நிறைவேற்ற முடியும். தொழில் வியாபாரத்தில் இதுவரை இருந்த தேக்கங்கள் விலகி முன்னேற்றமான நிலை ஏற்படும். பொருளாதார நிலை மிக மிக சிறப்பாக இருக்கும். கடன் பிரச்சனைகள் யாவும் குறையும். திறமையான வேலையாட்கள் கிடைப்பதால் எடுத்த வேலைகளை குறித்த நேரத்தில் செய்து முடிக்க முடியும். தொழில் அபிவிருத்திக்காக மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் வெற்றி தரும். நண்பர்களுடைய ஆதரவு மிக சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவி விட்டு கொடுத்து செல்வது நல்லது. பணப்புழக்கம் அதிகரிக்கும். வீடு வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகும். புது டிசைனில் ஆபரணங்கள் வாங்குவீர்கள். சேர் மூலம் பணம் வரும். அந்தஸ்து உயரும். வழக்கு சாதகமாகும். தடைப்பட்ட சுப நிகழ்ச்சிகள் இனி தடையின்றி நடந்தேறும். வரும் காலத்தை பற்றிய பயம் வந்து நீங்கும். நல்ல வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தாமல் விட்டு விட்டோமே என்று சில நேரங்களில் புலம்புவீர்கள். எதன் பொருட்டும் எவருக்காகவும் எந்த உறுதிமொழியும் தர வேண்டாம். உங்கள் மீது சிலர் வீண் பழி சுமத்துவார்கள். அரசாங்க அதிகாரிகளை பகைக்க வேண்டாம். திடீர் பயணங்களும் செலவுகளும் இருக்கும். வாகனத்தில் அதிக வேகம் வேண்டாம். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. கர்ப்பிணிகள் மருத்துவரின் ஆலோசனை இன்றி எந்த மருந்தும் உட்கொள்ளக்கூடாது. மேலும் சோர்வு, களைப்பு நீங்கும். குடும்பத்தில் அமைதி திரும்பும். ஈகோ பிரச்சனையால் பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வீர்கள். தள்ளி போன கல்யாணம், சீமந்தம் நல்ல விதத்தில் முடியும். வங்கி கடன் கிடைத்து புது வீடு கட்ட தொடங்குவீர்கள். மகளுக்கு எதிர்பார்த்த இடத்திலிருந்து வரனமையும். செலவுகள் இனி குறையும். பழைய கடனில் ஒரு பகுதியை பைசல் செய்ய உதவிகள் கிடைக்கும். அதிக சம்பளம் சலுகையோடு நல்ல நிறுவனத்தில் வேலை கிடைக்கும். உடன் பிறந்தவர்கள் உங்களின் உண்மையான பாசத்தை உணர்வார்கள். அடகில் இருந்த நகையை மீட்டு புதிய நகைகளை வாங்குவீர்கள். அரசு காரியங்கள் விரைந்து முடியும். எதிலும் பிடிப்பற்ற போக்கு, பிறர் மீது நம்பிக்கையின்மை, வீண் விரயங்கள் வந்து செல்லும். பழைய கடன் பிரச்சனைகள் மனதை வாட்டும். எதிலும் ஒருவித பயம், படபடப்பு, ஒற்றை தலைவலி, செரிமான கோளாறு வந்து செல்லும். கணவன் மனைவிக்குள் சிறு சிறு பிரச்சனைகளை பெரிதுபடுத்த வேண்டாம். திடீர் யோகம், பணவரவு உண்டாகும். பொது விழாக்கள், சுப நிகழ்ச்சிகளை முன்னின்று நடத்துவீர்கள். புதிய சொத்து வாங்கி பத்திரப்பதிவு செய்வீர்கள். வட்டி கடன் அடைபடும். அரசாங்கத்தால் ஆதாயம் உண்டு. உங்களால் பயனடைந்தவர்கள் இப்பொழுது உங்களுக்கு உதவ முன்வருவார்கள். வீண் செலவுகள், கடன் பிரச்சனைகள் வந்து செல்லும். வியாபாரிகளுக்கு இம்மாதம் முதல் லாபம் அதிகரிக்கும். பழைய சரக்குகளை விற்று தீர்ப்பீர்கள். அதிரடி சலுகை திட்டங்கள் மூலம் வருவாய் அதிகரிக்கும். பங்குதாரர்களை பகைக்க வேண்டாம். புது கிளைகளை தொடங்குவீர்கள். ஏற்றுமதி இறக்குமதியால் லாபம் உண்டு. பெரிய வியாபாரிகளின் நட்பு கிடைக்கும். உங்களின் திறமைக்கு மரியாதை உண்டாகும். அதிகாரிகளின் நம்பிக்கையை பெறுவீர்கள். உங்களை நம்பி சில ரகசிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். இடமாற்றம் எதிர்பார்த்தபடி அமையும். மொத்தத்தில் இந்த மாதம் மன நிம்மதியையும் வசதி வாய்ப்புகளையும் பெற்றுத் தருவதாக அமையும். பரிகாரம்: வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் அம்பாளுக்கு சர்க்கரை பொங்கல் சமர்ப்பித்து வழிபடுங்கள். இயன்றால் ஒரு முறை திருப்பதி சென்று வாருங்கள். குழப்பங்கள் நீங்கி வாழ்வில் திருப்பங்கள் உண்டாகும்.
சனீஸ்வர பகவானால் ஏற்படும் பாதிப்புகளை குறைக்க சிறப்பு பரிகாரத்தை இப்பதிவில் காண்போம். சனிக்கிழமை சனி பகவானுக்கு பிடித்த நாள் என்பதால் அன்று மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி செய்வது சனி பகவானை திருப்தி செய்யும். வசதி இருப்போர் அவர்களுக்கு உதவும் வண்ணம் ஊன்றுகோல், வண்டிகள் போன்றவற்றை வாங்கித் தரலாம். சனி பகவானின் வாகனம் காகத்துக்கு தினமும் அல்லது சனிக்கிழமைகளில் உணவு படைப்பவர்களுக்கு முன்னோரின் ஆசிகளுடன் சனி பகவானின் ஆசிகளையும் பெற்றுத்தரும் என்பது உறுதி. தானத்தில் சிறந்தது அன்னதானம். ஒருவர் பசியாறும் போது அவரது வயிறு குளிர்ந்து நமக்கு அவரது வாழ்த்துக்கள் கிடைக்கும். தானம் செய்யும் போது சனி பகவானின் மனமும் குளிர்ந்து நல்ல பலன்களை தருவார். சனி பகவானுக்கு கருப்பு நிறம் மிகவும் பிடிக்கும் என்பதால் எள்ளு பொடி அல்லது எள்ளு கலந்த சாதத்தை வைத்து வழிபடலாம். சனி பகவான் சில நேரங்களில் அவமானமான கஷ்டங்களை நமக்கு ஏற்படுத்துவார். அதை தடுக்க கருப்பு கலந்த வஸ்திர தானத்தை ஏழை எளியோருக்கு சனீஸ்வரர் குடிக்கொண்டுள்ள தலங்களில் செய்யலாம். காரணம், ஒருவருக்கு வஸ்திரம் தருவது என்பது அவருடைய மானத்தை காக்கும் செயல் என்பதால் இந்த வஸ்திர தானத்தால் சனி பகவானின் கருணை பார்வை நம்மீது விழும் என்பது ஐதீகம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.